தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானை புகழ்ந்து தள்ளிய ஆங்கில ஊடகம் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்களை பற்றி சமீபத்தில் பல செய்திகளில் வந்து பார்த்திங்கன்னா வெளிவந்த வண்ணம் இருக்குது. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, தனித்து நிற்கக்கூடிய ஒரு கட்சியை பெரும்பான்மையாக யாருமே வந்து பார்த்திங்கன்னா கண்டு கொள்வதே கிடையாது. அதுவும் குறிப்பிட்டு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் அப்படிங்கிற பெரிய ஊடகங்கள் கண்டு கொள்வதே கிடையாது. அவர்களுடைய அச்சு ஊடகங்களாக பல விஷயங்கள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா பெரிதாக எதுவும் பண்ணல. ஆனால் சமீபத்தில் தவிர்க்க முடியாத ஒரு இடத்துக்கு அண்ணன் சீமான் வந்த ஒரு காரணத்தால் அவரை பற்றி ஒரு கட்டுரையே வெளியிடணுங்கிற அளவுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வளர்ந்திருக்காருங்கிறது தான் வந்து சத்தியமான ஒரு உண்மை. அந்த விடயத்தில் இந்துஸ்தான் டைம்ஸில் வெளியான ஒரு நிகழ்வை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். கொஞ்சமல்ல, ரொம்பவே வித்தியாசப்படுகிறார் சீமான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை எழுதியிருக்காங்க. முதல்ல அதில் என்ன எழுதியிருக்காங்கங்கிறத நம்ம தெரிஞ்சுப்போம். அதன் பிறகு அதற்கான கருத்துக்களை நம்ம முன்வைப்போம். என்டிகே அவர் பேசும் அரசியலும் அவர் செய்யும் அரசியலும் விமர்சனத்திற்கு உட்பட்டதுதான். ஆனால் வழக்கமான தமிழக அரசியலிலிருந்து தனித்துவமாக தெரிகிறார் சீமான். சிறுபான்மையினர் பற்றி சீமான் சொன்ன கருத்து நாலாபுறமும் அரசியல் ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் கலவையான விமர்சனங்களை பெற்று வருகிறது. அது பற்றி நம் பங்கிற்கு நாமும் விமர்சிக்க வேண்டியதில்லை. அதை கடந்து சீமான் செயல்பாடுகளை இந்த விவகாரத்தில் எடை போட முடியும். சீமானின் துணிவு, இது வந்து அவங்க வச்சிருக்க தலைப்பு. அதை தலைப்பு ஒவ்வொன்றும் கொடுத்து தான் பேசியிருக்காங்க. சீமானின் துணிவுங்கிற தலைப்பில் இதுவரை தமிழக அரசியல் களத்தில் எந்த அரசியல் கட்சியின் தலைவர்களும் தொடாத ஒரு பக்கத்தை சீமான் தொட்டார். அது சிறுபான்மையினர் பற்றிய கருத்து. அந்த கருத்து சரியா தவறா என்பதை விடுங்கள், அந்த கருத்தை தொடுவதற்கே ஒரு துணிவு வேண்டும். இந்துத்துவ கொள்கையை கொண்ட பாஜக கூட சிறுபான்மைக்கு எதிரான கருத்துக்களை வெளிப்படையாக சொன்னதில்லை. அப்படி இருக்க நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மின்சாரம் என்று தெரிந்தும் அதை தொடுகிறார் என்றால் உண்மையில் அவர் துணிச்சல்காரர் தான். வாக்கு அரசியலை முன்னெடுக்கும் யாரும் இந்த எல்லைக்கு வரமாட்டார்கள். அடுத்த தலைப்பு, முன்வைத்த காலை பின்வைப்பதில்லை. அரசியல்வாதிகள் பல நேரங்களில் உணர்ச்சி வயப்பட்டு கருத்துக்களை உதிர்ப்பதும் பின்னர் அதிலிருந்து பின்வாங்குவதும், ஏன் அந்த கருத்தை நான் கூறவே இல்லை என்று அந்தர்பல்ட்டி அடிப்பதை கூட பார்த்திருக்கிறோம். ஆனால் தான் கூறிய கருத்து சரியோ தவறோ அதில் தீர்க்கமாக நிற்கிறார் சீமான். அதிலிருந்து நூல் அளவும் அவர் பின்வாங்கவில்லை. இது இதுவரை எந்த தலைவரும் வெளிப்படுத்தாத ஒரு குணம். உண்மையில் சீமான் இந்த இடத்தில் கருத்து ரீதியாகத்தான் தீர்க்கமானவன் என்பதை உறுதி செய்கிறார். அடுத்த தலைப்பு, சமரசம் செய்ய மறுப்பு. முன்பு கூறியது போல ஒரு கருத்தை கூறிய பின் அதனால் எதிர்வரும்போது பலர் வருத்தம் தெரிவித்து சரணடைவது உண்டு.
ஆனால் சீமான் தனது கருத்தை நியாயப்படுத்தும் உதாரணங்களையும் ஆதாரங்களையும் முன்வைக்கிறார். இது அவருடைய உறுதித்தன்மையை காட்டுகிறது. அதையும் பார்க்கலாம் என்று துணிந்து எதையும் எதிர்கொள்வதால் அவர் சமரசம் செய்ய மறுக்கிறார். கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டி என்கிற முடிவே அவருடைய சமரசம் இல்லாத நிலைப்பாட்டிற்கு ஒரு பெரிய ஆதாரம். அதே நேரத்தில் அந்த முடிவுக்கு பாஜக B team, DMK B team, AIADMK B team என்கிற பல பட்டங்களுக்கு அவர் அவ்வப்போது சூழ்நிலைக்கு ஏற்ப சூட்டப்படுவதும் உண்டு. அதற்கும் பதிலளித்துவிட்டு கடந்து செல்கிறார் சீமான். அடுத்த தலைப்பு, முடிவுகள் அனைத்தும் சவால். சீமான் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர் இல்லை. ஆனால் அதை கடந்து அரசியல் தலைவர்களுக்கான இலக்கணம் என்று இங்கு கட்டமைக்கப்பட்டுள்ள அத்தனை செங்கலையும் நொறுக்கி இருக்கிறார். அவர் என்ன முடிவு எடுக்கிறார் என்பது அவருக்கு மட்டுமே தெரிகிறது. ஊரே எதிர்ப்பதை ஆதரிக்கிறார், ஆதரிப்பதை எதிர்க்கிறார். அவரை புரிந்து கொள்வதே பலருக்கும் சவாலாகத்தான் இருக்கிறது. அவர் பேசும் அரசியலும் அவர் செய்யும் அரசியலும் விமர்சனத்திற்கு உட்பட்டதுதான். ஆனால் வழக்கமான தமிழக அரசியலில் இருந்து தனித்துவமாக தெரிகிறார் சீமான். இதுதான் அந்த கட்டுரையோட முடிவு. இதில் ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, எல்லா இடத்துலையும் வந்து அவர் விமர்சனத்துக்கு உட்பட்டவர் தான் உட்பட்டவர் தாங்கிறாங்க. அதை நாங்களும் எங்கேயும் மறுத்ததே இல்லை. ஆனால் முதல் எடுத்த உடனே அவர் என்ன விஷயங்களை வச்சாரோ அதற்கான உங்களுக்கான விமர்சனங்கள் என்ன இருக்கோ அதையும் ஒரு தலைப்பு போட்டு அவங்க பதிவு செய்திருக்கலாம்ங்கிறது என்னுடைய வேண்டுகோள். காரணம் என்ன அப்படின்னா, அவர் அப்படி ஒரு விமர்சனம் இருக்குன்னு அவங்க முன் வச்சிருந்தாங்க அப்படின்னா அதற்கான பதிலும் நம்மிடமிருந்து வந்திருக்குங்கிறது தான் இதன் மூலயமா தெரிவிச்சுக்கிறது. அண்ணன் சீமான் அவர்களுடைய வளர்ச்சி நாளுக்கு நாள் எவ்வளோ வளருது, எந்த அளவுக்கு ஊடகங்கள் கவனிக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த கட்டுரை ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்குது. அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன். கண்டிப்பாக ப படித்து பாருங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அண்ணன் சீமான் அவர்களை பற்றி இந்துஸ்தான் டைம்ஸ் எழுதியிருக்க இந்த கட்டுரை பற்றி உங்களது பார்வை என்ன அப்படிங்கிறது மறக்காமல் பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.